ஹாய் மக்களே, இது உங்கள் தாரிக். இந்த பிளாக் 4. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள கரண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேமிலியில் வந்து எல்லாருமே என் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. என் ஃபேமிலியில் மட்டும் இல்லாமல் வந்து நிறைய என் ஃபேமிலியில் சம்மந்தப்பட்டவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, எப்படி என் ஃபேமிலியில் வந்து சம்மந்தப்பட்டவங்களோட ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் பாருங்கள், ரொம்ப ரொம்ப வல்கராக கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இப்படி அப்படி அப்படின்ட்டு வெளியில் போகும்போதெல்லாம் வந்து முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க. ஏதோ அடித்து கொல்லுற மாதிரிலாம் வந்து முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க. எனக்கு சிரிப்பு வருது, உண்மையை சொன்னால் சிரிப்பு வருது. ஏதோ பெரிய இது பண்ணுற மாதிரிலாம் வந்து முறைச்சி பார்த்துட்டு போகிறாங்க, மிரட்டுறாங்க. சில ஆட்கள் வந்து மிரட்டுறாங்க, கால் பண்ணி மிரட்டுறாங்க, அப்படி பண்ணுற இப்படி பண்ணுற அப்படிலாம் சொல்லிட்டு. நான் சோசியல் மீடியாவில் வந்து கால் வைக்கும்போதே இந்த மிரட்டல்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து நான் பயப்படுற ஆள் கிடையாது, சரிங்களா? நியாயம் எங்கே இருக்கோ அங்கே ஜெயிக்கும். அதான் வந்து நான் நம்புகிறவன். நியாயம் வந்து எங்கே இருக்கோ அங்கே வந்து ஜெயிக்கும். கண்டிப்பாக வந்து ஜெயம் இருக்கும். கொஞ்சம் லேட் ஆனாலும் ஃபைனலி வந்து கண்டிப்பாக எங்கே நியாயம் இருக்கோ அங்கே ஜெயிக்குவாங்க. அவங்க ஜெயிப்பாங்க, ஷூராக ஜெயிப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து தவறு பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நியாயப்படுத்தப்படுவாங்க, அப்படி இப்படி இப்படி அப்படின்ட்டு. ஆனால் ஃபைனல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வந்து நியாயம் இருக்கோ, யார் பக்கம் வந்து நியாயம் இருக்குதோ அவங்க வந்து ஜெயிப்பாங்க. இதுதான் வந்து ரியாலிட்டி. கொஞ்சம் நாட்கள் ஆனாலும், ஏன் சில மாதங்கள் ஆனாலும், ஏன் சில வருஷங்கள் ஆனாலும் வந்து எங்கே வந்து நியாயம் இருக்கோ அவங்க வந்து கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. இதை வந்து நான் நம்புகிறேன், சரிங்களா? சட்டத்தின்படி வந்து கண்டிப்பாக நியாயம் வந்து எங்கே இருக்கோ கண்டிப்பாக வந்து அவங்க வந்து ஜெயிக்கப்படுவாங்க, சரிங்களா? அதை வந்து நான் நம்புகிறேன். அது இப்போ கிடையாது, எப்போவுமே. I trust that. So இப்போ நான் வந்து சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ போடுறேன் இல்லையா, எல்லோரும் ஃபேமிலி பற்றி அப்படி போடுற வைக்கிற போடுறதுலாம் தவறு, ஏன் அசிங்கப்படுத்துகிற, அவங்க அவங்க சிஸ்டரு அவங்க அப்பா அப்படிலாம் வந்து சொல்கிறாங்க. என்னை பற்றி தவறாக நினைக்கிறாங்கல்ல. எனக்கு வந்து நியாயம் கிடைக்கல, நான் ஏன் போடுறேன்? எனக்கு வந்து ஃபேமிலியிலேருந்து நியாயம் கிடைக்கல, எனக்கு கிடைக்கப்படலை, நான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறேன். நல்ல பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அவங்கள்ட்ட இருந்து நியாயம் கிடச்சிருந்துச்சுன்னா அப்போ நான் ஏன் வந்து இங்கே வரப்போகிறேன் சோசியல் மீடியாவுக்கு? நான் ஆக்சுவலாக வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர். நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து இருக்கிறேன், சோசியல் மீடியாவில் இருக்கிறேன். அப்படின்னு பார்க்கும்போது வந்து அப்படி இருந்தும் நான் வந்து இதை ஷேர் பண்ணிக்கவே இல்லை ஸ்டார்டிங்கில் இருந்து. அப்படி தானே. எக்ஸாம்பிள், வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, அது வந்து எங்கள் அப்பாவுக்கு தெரியும், எங்கள் சிஸ்டர்ஸுக்கு தெரியும். தெரிஞ்சும் கூட வந்து நாங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், வாங்க வாப்பா நம்ம வந்து உட்காந்து பேசிக்கலாம், இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், பெரிய இஷ்யூ ஆக்க வேண்டாம், நம்மளே வந்து பேசி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அப்படின்னு நான் கூப்பிட்றேன். நம்மளுக்கும் பெரியப்பா இருக்கிறாங்க, மாமா இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க, சின்னப்பா இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க ஃபேமிலியில். உட்காந்து ஒன்றா பேசிக்கலாம் அப்படின்னு நான் கூப்பிட்றேன் இல்லையா. நான் கூப்பிட்டது ரெக்கார்டிங் இருக்குது, நான் கூப்பிட்றேன். அப்போ என்ன பண்ணுறோம், சரி வாங்க உட்காந்து பேசுவோம் அப்படின்னு உட்காந்து பேசலாம். சிம்பிளாக வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே வந்து ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து பேசி முடிச்சுக்கலாம் எல்லா விஷயத்தையும். நான் சொல்கிறது வந்து என் மேட்ரு இப்போ என்ன வந்து வெளியே அனுப்பிச்சிட்டாங்க இல்லையா, அனுப்புனதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் எதுவும் சொல்லலை அவங்கள்ட்ட. சொன்னோம்னா நீங்கள் நினைப்பீங்க, அப்படியா, அப்போ தாரிக் மேலே வந்து எந்த ஒரு குற்றம் கிடையாத, இதுக்கெல்லாம் காரணம் வந்து அவங்க அப்பாவும் அவங்க சிஸ்டரும் அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. நான் இன்னும் சொல்லலை. அதனுடைய என்ன ஒரு காரணத்துக்காக வந்து என்னை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க, என் மேலே வந்து எதுக்காக ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுவும் பொய்யான பிரச்சனை ஏன் கொடுத்தாங்க, எல்லாமே வந்து இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்குது. சரிங்களா? ஒரு பெரிய ஒரு காரணம் இருக்குது, இல்லாமல் கிடையாது. அதை நான் சொன்ன வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாருமே அசிங்கப்பட்டு நிற்பாங்க. எல்லாருமே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு குறுகி நிற்பாங்க. அதுக்காக தான் நான் எதுவும் சொல்லாமல் இருக்கிறேன், இன்னும் நான் சொல்லாமல் இருக்கிறேன். I have the record, I have the proof, everything. நான் ஏன் சொல்லாமல் ஏன் வந்து காட்டாமல் இருக்கிறேன்னா வந்து அதுக்கு ஒரு காரணங்கள் இருக்குது. சொல்ல வேண்டாம், எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, காயப்படுவாங்க அப்படின்ட்டு. அதை நான் வந்து சொல்லிட்டேன் வச்சுக்கோங்களேன், ஒரு செகண்டில் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்போது நான் நிரபராதியாக நிற்பேன். நான் வந்து அப்போது நிரபராதியாக ஆவேன். அவங்க எல்லோரும் வந்து குற்றவாளி ஆவாங்க. இது நான் ஏன் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன், எதுக்காக நான் வந்து போடுறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கல அவங்கள்ட்ட இருந்து. தவறு பண்ணவங்களாம் வந்து வேற ஒருத்தங்க, என்ன ஏன் தண்டிக்கிறாங்க? தவறு பண்ணவங்க வந்து வேற ஒருத்தங்களா இருக்காங்க, தண்டிக்கப்பட்டது வந்து நான் ஏன் இருக்கணும்? நான் ஏன் சம்மந்தம் இல்லாமல் வந்து வீட்டை விட்டு வெளியேறணும்? நல்ல பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீ என் பையன் கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போ, உன் ஒய்ஃபை கூப்பிட்டு வெளியே போ, உங்களுடைய ஃபேமிலியில் ஒய்ஃப் ஃபேமிலியில் யாரும் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு பொய்யான பெட்டிஷன் கொடுத்து வந்து எதுக்கு என்னை வந்து வெளியேற்றணும், எங்களை வெளியேற்றணும்? என் மனைவி வந்து கன்சீவாக இருக்கிறா, 4 மாதம் தான் ஆகுது, அவள் வயிற்றுல உள்ளது வந்து எங்களுடைய வாரிசு, குடும்ப வாரிசு அப்படின்னு பார்க்கும்போது எதுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் அந்த என்னுடைய மனைவியை வந்து காயப்படுத்தணும்? என் பாயிண்ட்டை புரிஞ்சுக்கோங்க நீங்கள், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெரிய ஒரு விளையாட்டு, அவங்களுடைய விளையாட்டு இருக்குது, பெரிய ஒரு கேம் இருக்குது. அதை வந்து ஒரு 4 சவத்துக்குள்ளே வந்து ஃபேமிலியோட வந்து ரிலாக்ஸாக உட்காந்து பேசி முடிச்சிருக்கலாம். அதுக்கு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். ஸ்டார்டிங்லேருந்து கூப்பிட்றேன். அந்த காரணத்தை வச்சு என்னை வந்து ஒரு குற்றவாளி ஆக்கிட்டு வந்து வெளியாக்கிட்டாங்க. அதுதான் எனக்கு கஷ்டம். எனக்கு நான் ஏன் வெளியே போகிறேன்? சரி, நான் வெளியே போயிட்டேன், நான் வெளியில் போயிட்டேன், ஓகே. ஆனால் வந்து என்ன தவறு நடந்துச்சு அதுன்னு வந்து வெளிப்படுத்தி காட்டணும் கண்டிப்பாக. ஃபேமிலியில் வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஃபேமிலிக்குள்ளே எல்லாருமே நினைக்கிறாங்க நான் வந்து ஏதோ தவறு பண்ணிட்டேன், நான் தான் வந்து எங்கள் அப்பா கூட சண்டை போட்டுக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. சொல்லப்போனால் என்னுடைய சிஸ்டர்ஸ் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, எங்கள் வாப்பா வந்து மனசை மாற்றி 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 ஓனாக சொல்லி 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 என்னையும் என் மனைவியும் என் மனைவியின் குடும்பத்தாரை வந்து தவறாக வந்து ஒரு இதை வந்து உருவாக்கி எங்களை வந்து ஒதுக்கப்பட்டு நாங்கள் வந்து ஒதுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு விட்டோம். சரிங்களா? அப்போ வந்து தப்பு பண்ணால் எல்லாருமே வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்க. தவறே பண்ணாமல் வந்து இத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு மாடு மாதிரி உழைச்சி எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் ஏன் வெளியில் வந்து ஒரு அனாதை மாதிரி நிற்கணும்? என் மனசு உறுத்துது எனக்கு. என் மனசு வந்து கஷ்டப்படுது, கவலைப்படுது. இதெல்லாம் வந்து யாருக்கு புரியுன்னு தெரியல, சரிங்களா? யாருக்கு புரியுன்னு தெரியல. எல்லாருக்குமே வந்து ஒரு நாளைக்கு வந்து மவுத்து இருக்குது, கண்டிப்பாக மவுத்து இருக்குது. வபாத்தா எல்லாரும் ஆவாங்க. மறுமையில் வந்து ஒரு கேள்வி கேட்கப்படும், அதை நான் நம்புகிறேன், சரிங்களா? அது எல்லாருக்குமே இருக்குது. அது எனக்கு இருக்குது, எங்கள் வாப்பாக்கு இருக்குது, என் 3 சிஸ்டர்ஸ்க்கு இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது தவறு பண்ணாத நாங்கள் ஏன் வந்து தண்டிக்கப்படணும்? சரி, அப்படி தண்டிக்கப்பட்டோம்னா உண்மை என்ன வெளியே வரட்டும். நாங்கள் வந்து தண்டிக்கப்பட்டோம், தவறே பண்ணாலும் தண்டிக்கப்பட்டோம், அப்படி தானே? அப்போ உண்மை என்ன வெளியே வரட்டும். அதை வந்து ஆசைப்படுறது. அதை நான் விளாக்ல வந்து ஒவ்வொன்றா நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன் ஃபுல்லாக. நான் வந்து யாரையும் அசிங்கப்படுத்தலை, உண்மையை வந்து வெளியே காட்டுறேன். நாங்கள் வந்து நிரபராதி, நாங்கள் வந்து நிரபராதி. தவறு வந்து அவங்க தான் பண்ணிருக்கிறாங்க. நீங்கள் கமெண்டில் வந்து எங்களை பற்றி ஒன்றுமே தெரியாது. நீங்கள் கமெண்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நெகட்டிவாக பண்ணுறீங்க. நிறைய பேர் பாசிட்டிவாக பண்ணுறாங்க, அது ஓகே, அது ஹாப்பியாக இருக்குது எனக்கு, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. பண்ணட்டும் பண்ணட்டும், ஒரு நாளைக்கு அவங்களுக்கு வந்து உண்மை புரியும், புரியுதுங்களா? அவங்களுக்கும் உண்மை புரியும். நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சட்டப்படி வந்து எல்லாருக்கும் வந்து ஒரே நியாயம்தான். அது வந்து வயசானவங்க, பெண்கள், ஆண்கள், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. எங்கே வந்து குற்றம் இருக்கோ அங்கே வந்து அவங்க தண்டிக்கப்படுவாங்க. யார் பக்கம் வந்து நியாயம் இருக்கோ அவங்க வந்து நிரபராதி, சப்போர்ட் கிடைக்கும் அவங்களுக்கு, புரியுதுங்களா? ஸோ அப்படி இந்த குற்றத்தை வந்து ஒரு நாளைக்கு மறைக்க முடியாது. குற்றம் தவறுகள் எப்போதும் ஒரு நாள் வெளிப்படுத்தப்படும், ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும், புரியுதுங்களா? அதான் உண்மை. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணீங்க, கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, நெகட்டிவாக பண்ணுறீங்க, பாசிட்டிவாக பண்ணுறீங்க. ஸோ பாசிட்டிவாக பண்ணுறவங்க வந்து எங்களை புரிஞ்சு பண்ணுறாங்க, நெகட்டிவாக பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் சொல்லி புதுசாக ஒரு ஐடிலாம் க்ரியேட் பண்ணி அதில் வந்து பண்ணுறாங்க. பண்ணட்டும், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் ஆகாது. ஃபுல் ஸ்டாப் ஆகணும்னா அதுக்கு ஒரே வழி தான், ஃபேமிலியாக வந்து ஒன்றா உட்காந்து பேசணும். பேசி என்னன்னு சொல்லி வந்து கிளியர் பண்ணணும். எல்லா பிரச்சனையும் வந்து ஸ்டாப் பண்ணணும். நாங்கள் வந்து நிரபராதி, எந்த ஒரு தவறும் பண்ணலை, அது வந்து எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட வேண்டும். இதான் என்னுடைய கோரிக்கை தான், தெரிவிக்கப்பட வேண்டும். இது வரைக்கும் வந்து நாங்கள் தவறு பண்ணிட்டோம்னு சொல்லி வந்து தவறு நினைக்கிறாங்கல்ல ஃபேமிலியும் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே. அப்படின்னு இருக்கும்போது அவங்க எல்லாருக்குமே வந்து புரியட்டுமே, புரியணும், கண்டிப்பாக புரியணும். புரிஞ்சால் தான் வந்து இது ஃபுல் ஸ்டாப் ஆகும். அப்படி இல்லாட்டா வந்து நான் டெய்லி வந்து ஒரு வீடியோ போடுவேன், உண்மையை சொல்லுவேன். நான் வந்து சும்மா கதை சொல்லலை, உண்மையை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பேன். எனக்கு வந்து நியாயம் கிடைக்கும் வரை நான் வந்து வெளிப்படுத்தி கொண்டே இருப்பேன். எதுவானாலும் என்ன ஆனாலும் நான் வந்து பொய் சொல்லலை, யாரையும் ஏமாற்றலை.
எந்த தவறும் பண்ணலை. அப்போ அப்படி இருக்கும்போது வந்து எதுக்கு நாங்கள் தண்டிக்கப்பட வேண்டும்? அதான் என்னுடைய ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை தான். சரிங்களா? ஸோ உண்மைகள்லாம் வந்து நான் வெளியே சொன்ன வச்சுக்கோங்களேன், அப்போ நீங்களே புரிஞ்சுப்பீங்க, ஏன் எங்கள் மேலே தவறு கிடையாது அப்படின்னு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அது நான் இப்போ சொல்ல முடியாது, சொல்லுவேன், ஒரு நாள் சொல்லுவேன், கண்டிப்பாக வீடியோ மூலியமாக சொல்லுவேன். ஓகேங்களா? ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட், புரிஞ்சுக்கோங்க. Thank you.